நாடக உலகத்து நட்புங்கிறது அழிக்க முடியாத ஒரு நட்பு. அதுதான் எனக்கும் மதன் பாபு அவர்களுக்கும் உள்ள நட்பு. உங்களுக்கெல்லாம் அவரை மதன் பாபுன்னு தெரியும். எனக்கு இன்னி வரைக்கும் அவர் கிட்டு தான். அவரும் அவர் தம்பி பாபுவும் எங்கள் நாடக குழுவில் மியூசிக் டைரக்டர்ஸாக வந்து சேர்ந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. ஸோ இந்த வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் நட்பு ஐம்பது வருஷம் தாக்கு பிடிச்ச ஒரு நட்பு. என் கூடவே ட்ராவல் பண்ணியிருக்கா நாடக உலகத்தில். எங்கள் யூஏஏ குரூப்புக்கு இருபது வருஷம் எங்களுக்கு மியூசிக் போட்டிருக்கா. அதுக்கப்புறம் அவன் சினிமாவில் நடிக்க ஆரம்பித்த உடனே தான் மியூசிக்கெல்லாம் ட்ராமாவில் ரெக்கார்டட் மியூசிக்னு வந்தப்புறம் தான் எங்களுக்கு வாசிக்கிறதை நிறுத்தினான். ஆனால் இன்னி வரைக்கும் எனக்கு ஒரு இளைய சகோதரராக தான் இருந்திருக்கான். போன வருஷம் கூட என் ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் வந்திருந்தான். உடம்பு முடியல, but he had a glorious life. எனக்கு இன்னொரு பெரிய பெருமை என்னென்னா, நீங்களாம் ஒரு மதன்னா உங்களுக்கு என்ன தெரியும்னா அந்த சிரிக்கிறது தான் தெரியும். அதுதான் ஒரு ஃபேமஸ் ஆனது. அதை முதல் முதல்ல பண்ணது எங்கள் நாடகத்தில். ரொம்ப படிச்சிட்டேன் சார், நாங்கள் ஒரு நாடகம் போட்டோம். அப்போ அந்த ஒத்திகை நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சின்ன பிட் அவன் மியூசிக்குக்காக வந்தான், இதை பண்ணி காமிச்சானுக்கு. நான் சொன்னேன், கிட்டு ரொம்ப நல்லா இருக்கு இது, இதை ட்ராமாவில் சீனாக சேர்த்துக்கலாமான்னு. ஹே என்ன மகேன், என்னை வாடா போடான்னு தான் கூப்பிடுவான், கடைசி வரைக்கும் அப்படி தான் கூப்பிடுவான். இது வந்து சே சேராதே கதையோட, நான் நீ ஏன்டா கவலைப்படுற, நான் சேர்த்துக்கிறேன் கதையோடன்னு சொல்லி ஆர்கெஸ்ட்ரா பிட்லேருந்து வாசிச்சுட்டு அப்படியே மேலே ஏறி வந்து நாடகத்தில் இந்த சிரிக்கிற சீன் ஒன்று பண்ணுவான் எங்களுக்கு. அது அப்போ அந்த நாடகத்துக்கு ஒரு பெரிய ஹைலைட்டாக இருந்தது. அது அப்படியே டிவி சீரியலில் நான் யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் அப்படியே பாலச்சந்தர் சார்கிட்ட போய் அவர் சினிமாவில் அதுதான் அவனுடைய ட்ரேட்மார்க். அது அவன் ட்ரேட்மார்க்னு சொல்லும்போது அவன் வாழ்க்கையும் அப்படி தான், எதையும் சீரியஸாக எடுத்துக்க மாட்டான். Very jolly fellow. எங்கள் நாடகத்துக்கு அவன் மியூசிக் வாசிக்கும் போது யாராவது நாடகத்தில் தப்பு பண்ணால் முதல்ல காமிச்சு கொடுக்குறது அவன் தான். அவ்வளோ விழுந்து வந்து சிரிப்பான். A man who loved laughter and music. எனக்கு ஒரு டெஃபினட்டாக என் தம்பி கூட என்கிட்ட இவ்வளோ பாசமாக இருந்திருப்பானான்னு சொல்ல முடியாது. அவ்வளோ எனக்கு சப்போர்ட்டாக இருந்தான். அந்த காலத்து ஒரு ரொம்ப ஒரு டஃப். இப்போ தான் நீங்கள் அவனை ஒல்லியாக பார்க்குறீங்க, சாலிடாக இருப்பான். அப்போ ஏதாவது சர்ச்சை கிர்ச்சானா முதல்ல இறங்க அடிக்க போயிடுவான். அந்த மாதிரி ஒரு பிரேவ் ஃபெலோ. எங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபாரின் ட்ரிப் வந்தது எங்களோட அமெரிக்காவுக்கு ஃபஸ்ட்டு நாங்கள் போனது கிட்டு எல்லாம் எங்களோட வந்திருக்கான். எத்தனையோ பசுமையான நினைவுகள். இப்போ வந்து அவன் இறந்துட்டானோடனே எனக்கு அவரை பார்க்கும்போது பெருசாக அழுகை எல்லாம் வரல. அவனோட இருந்த சுகமான அந்த நாட்கள் ஞாபகம் வருது. உங்கள் மனைவி கூட அதுதான் சொன்னாங்க. எங்கள் கூட பேசும்போதெல்லாம் அவர் சொல்கிறதே அது ஒன்று தான். நான் யூஏயோட மகேனோட ஒய்ஜிபியோட இருந்த அந்த காலங்கள் தான் கவலையிலேயே மறந்து இருந்த அற்புதமான காலங்கள்னு. ஸோ அவ்வளோ கவலை இல்லாத ஒரு மனிதனாக இருந்தவன் கண்டிப்பாக இறைவனடி போய் சேருவார். அவர் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். எங்களால் அவனை மறக்க முடியாது. எஸ்பெஷலி என் ஒய்ஃப்க்கெல்லாம் வந்து ஒரு பிரதர் மாதிரி இருந்தான் அவன். அவளை அன்னபூரணின்னு கூப்பிடுவான். ரிஹர்சல்ஸுக்கு லேட்டாக வருவான் எப்போதும். லேட்டாக வந்தால் நான் திட்டுவேன். ஆனால் திருட்டு தினமாக உள்ளே போய் கிச்சனில் அவ கூட உட்காந்து சாப்பிட்டு வந்துடுவான். ஸோ அந்த உரிமையோடு இருந்த ஒரு கிட்டு உங்களுக்கெல்லாம் மதன் பாப் நம்மிடையே இல்லை. அந்த சிரிப்பு.